ஓம் சாய்ராம். அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்று நாம் ஸ்ரீ சாய் சத் சரிதத்தில் இருந்து அத்தியாயம் 33 பகுதி 1 பார்க்கலாம். சென்ற பகுதிகளை கேட்க விரும்புவோர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள லிங்கை கிளிக் செய்து கேட்கவும். இந்த அத்தியாயத்தில் சாய்நாதரின் உதியின் பெருமைகளை பற்றி பார்க்க போகிறோம். அவர் தம்மிடம் வரும் தமது பக்தர்களுக்காக அவருடைய ஆசிர்வாதங்களுடன் உதியை தந்து அந்த பக்தரின் வாழ்க்கையை மேலும் மேம்படுத்துவார். இவ்வாறாக உதியின் பெருமையையும் அதனுடன் தொடர்புடைய சம்பவங்களையும் பார்க்கலாம் வாருங்கள். முன்னுரை. இப்போது பெரும் ஞானிகளின் முன் நாம் தலை தாழ்த்தி வணங்குவோமாக. அவர்களின் கருணை நிறைந்த கடைக்கண் பார்வைகளை மலை போன்ற பாவங்களை அழித்து நமது ஒழுக்கத்திலுள்ள தீய கரைகளை நீக்கி சீர்படுத்துகிறது. அவர்களின் சாதாரண பேச்சே நல்ல உபதேசத்தை அளித்து நமக்கு அழியாத இன்பத்தை நல்குகிறது. இது எங்களுடையது, அது உங்களுடையது என்ற பாகுபாடு அவர்களின் மனதில் எழுவதே இல்லை. அவர்களது கடனானது இப்பிறவியிலும் இனிவரும் பிறவிகளிலும் நம்மால் திரும்ப கொடுக்கப்பட போவதே இல்லை. தலைப்பு: உதி. பாபா அனைவரிடம் இருந்தும் தட்சிணையை பெற்றார். இவ்வாறாக சேகரிக்கப்பட்ட பணத்திலிருந்து அவர் பெருமளவு தர்மத்திற்கும் மீதியை விறகு வாங்குவதற்கும் செலவழித்தார். அவர் எப்போதும் எரியவிட்டுக் கொண்டிருந்த துணி என்ற புனித நெருப்பில் விறகை இட்டார். இந்நெருப்பிலிருந்து வரும் சாம்பலானது உதி என்று அழைக்கப்பட்டது. பக்தர்கள் ஷீரடியை விட்டு புறப்படும் சமயத்தில் இந்த உதியானது தாராளமாக விநியோகிக்கப்பட்டது. இந்த உதியால் பாபா குறிப்பிடுவது, அதாவது உபதேசிப்பது என்ன? இப்பிரபஞ்சத்தில் காணப்படும் நிகழ்ச்சிகள் யாவும் சாம்பலை போன்று நிலையற்ற பொருள் என்பதே ஆகும். பஞ்சபூதங்களால் அமைக்கப்பட்ட நம் உடம்பானது அவைகளின் எல்லா இன்பங்களையும் துய்த்து முடித்து ஓய்ந்த பின்னர் சாம்பலாக்கப்படும். அவர்களின் உடல் சாம்பலாக்கப்படும் என்ற உண்மையை பக்தர்களுக்கு நினைவூட்டவே பாபா உதியை வழங்குகிறார். பிரம்மம் ஒன்றே மெய்ப்பொருள் என்பதையும் பிரபஞ்சம் நிலையற்றது என்றும் தாய் தந்தை மகன் இவர்கள் யாவரும் உண்மையில் நம்முடையவர் அல்ல என்றும் இதனால் உபதேசித்தார். இவ்வுலகத்திற்கு நாம் தனியாக வந்தோம், தனியாகவே உலகை விட்டு போக வேண்டும். உதி பலவிதமான உடல் மன நோய்களை குணப்படுத்தியது என்பது அறியப்பட்டது. இப்போதும் கூட அறியப்பட்டு கொண்டு இருக்கிறது. நித்திய அனித்திய வஸ்துக்களை பகுத்துணரும் விவேகம் மற்றும் அனித்திய வஸ்துக்களில் பற்றின்மை முதலியதான தத்துவங்களை பாபா அவரது உதி தட்சிணையை மூலம் அடியவர்களின் காதுகளில் ஓத விரும்பினார். உதி விவேகத்தையும் தட்சிணை பற்றின்மையையும் நமக்கு அறிவுறுத்துகிறது. இவ்விரண்டும் நம்மிடத்தில் இருந்தால்தான் நாம் இச்சம்சார சாகரத்தை கடக்க முடியும். எனவே பாபா தட்சிணையை கேட்டு பெற்றார். அவர்கள் விடைபெறும் போது உதியை பிரசாதமாக அளித்து அதை அவர்கள் நெற்றியிலிட்டு தமது வரம் தரும் கரத்தை அவர்கள் தலைமீது வைத்து ஆசிர்வதித்தார். பாபா மகிழ்வான மனநிலையில் இருக்கும்போது ஆனந்தமாக பாடுவார். அப்படி ஒரு சமயம் அவர் உதியை பற்றி ஒரு பாட்டு பாடினார். அதன் வரிகள்: ஓ விளையாட்டு ராமா, வாரும் வாரும், உங்களுடன் உதி மூட்டைகளை கொண்டு வாரும் வாரும். பாபா இதனை மிகுந்த தெளிவான இனிமையான குரலில் பாடுவது வழக்கம். உதியை பற்றி ஆன்மீக குறிப்பாக சொல்லப்பட்ட பொருள் இவ்வளவுதான். உதிக்கு லௌகீக தனிச்சிறப்பும் உண்டு. உதி ஆரோக்கியம், சுபிட்சம், கவலைகளிலிருந்து விடுதலை மற்றும் பல லோகாயத லாபங்களை அளித்தது. எனவே நமது ஆன்மீக லௌகீக லட்சியங்களை எய்த நமக்கு உதி உதவி செய்கிறது. உதி பற்றிய கதைகளை நாம் இப்போது பார்க்கலாம். தலைப்பு: தேல்கடி. நாசிக்கை சேர்ந்த நாராயண் மோதிராம் ஜனி என்பவர் பாபாவின் ஒரு அடியவர். இவர் ராமச்சந்திர வாமன் என்ற பாபாவின் மற்றொரு அடியவரின் கீழ் வேலை பார்த்து வந்தார். ஒருமுறை அவர் தமது தாயாருடன் சென்று பாபாவை பார்த்தார். அப்போது பாபா அவரிடம் இனிமேல் நாராயண் ஜனி வேலை செய்யக்கூடாதென்றும் சுய வியாபாரம் ஆரம்பிக்க வேண்டும் என்றும் கூறினார். சில நாட்களுக்கு பின் இவ்வுரை உண்மையானது. நாராயண் ஜனி வேலையை விட்டுவிட்டு ஆனந்த ஆசிரம் என்ற ஒரு தங்கும் விடுதியை ஆரம்பித்தார். அது செழிப்பாக வளர்ந்தது. ஒருமுறை இந்த நாராயண் ஜனியின் நண்பர் ஒருவரை தேள் கடித்து விட்டது. அதனால் ஏற்பட்ட வலி தீவிரமானது, தாங்கிக் கொள்ள முடியாதது. அத்தகைய சந்தர்ப்பங்களில் உதி மிகவும் பயனுள்ளது. வலிக்கும் இடத்தில் அது தடவப்பட வேண்டும். எனவே நாராயணன் உதியை தேடினார். ஆனால் கண்டுபிடிக்க முடியவில்லை. பின்னர் அவர் பாபாவின் படத்தின் முன் நின்று பாபாவின் உதவியை வேண்டி அவர் நாமத்தை ஜெபித்து பாபாவின் படத்தின் முன்னால் புகைந்து கொண்டிருந்த ஊதுவத்தியின் சாம்பலிலிருந்து ஒரு சிட்டிகையை எடுத்து அதை பாபாவின் உதியாக நினைத்து கொண்டு வலிக்கும் இடத்திலும் கடிவாயிலும் தடவினார். அவர் விரலை எடுத்த உடனேயே வலி மறைந்து விட்டது. இருவருமே உணர்ச்சி வசப்பட்டு பெரும் மகிழ்ச்சியுற்றனர். தலைப்பு: நெறி கட்டும் பிளேக் வியாதி. ஒருமுறை பாந்திராவில் உள்ள அடியவர் ஒருவர் வேறோர் இடத்தில் உள்ள தனது மகள் நெறி கட்டும் பிளேக் வியாதியால் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாள் என்பதை அறிந்தார். அவரிடம் உதி இல்லை. எனவே அவர் நானா சாஹேப் சாந்தோர்கரிடம் அதை அனுப்பும்படியாக விஷயத்தை தெரியப்படுத்தினார். நானா சாஹேப் தனது மனைவியுடன் கல்யாணுக்கு பயணம் செய்து கொண்டிருந்த போது தானே ரயில் நிலையத்துக்கு அருகில் உள்ள ஒரு சாலையில் இவ்விஷயத்தை கேள்விப்பட்டார். அப்போது அவரிடம் உதி இல்லை. எனவே அவர் தரையிலிருந்து கொஞ்சம் மண்ணை எடுத்து பாபாவை தியானம் செய்து அவரது உதியை தொழுது வேண்டிக் கொண்டு அருகிலிருந்த தனது மனைவியின் நெற்றியில் இட்டார். அடியவர் இவை எல்லாவற்றையும் கண்டார். பின்னர் அவர் தமது மகள் வீட்டிற்கு சென்றபோது 3 நாட்களாக கஷ்டப்பட்டு கொண்டிருந்த தனது மகள் தானே ரயில் நிலையத்திற்கில் நானா பாபாவை வேண்டிக் கொண்ட அதே சமயத்திலிருந்து குணமடைந்தாள் என்பதை அறிந்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். இத்துடன் இந்த பதிவு முடிவடைகிறது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நன்றி, வணக்கம்.